வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி கரெக்டாக ரெண்டு ஏக்கரா செம்மண் காடுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயில்பாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா வட வடக்கு வளையம், வடக்கு வளையத்துலேருந்து கோவிந்தனூருங்க. கோவிந்தனூரில் இந்த பூமி இருக்குதுங்க. கரெக்டாக ரெண்டு ஏக்கராங்க. சொல்லும் விலை ஏக்கரா ஐம்பது லட்சம். கோவிந்தனூர் ஊரடி பிட்டுங்க. ஊர்லேருந்து மண் தடத்தில் ஒரு கால் கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பாருங்க, பூமி இதுதான். ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. சொல்லும் விலை ஏக்கர் ஐம்பது லட்சம்ங்க. நெகாசிபிள் ஆகும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்வுன்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு சர்வை வந்துடும். வழித்தடம் பார்த்தீங்கன்னா பதினேழு அடிங்க. மண் தடம் பதினேழு அடி வழித்தடமுங்க. தடமெல்லாம் நீட்டாக இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுங்க, தோட்டங்க எல்லாம் இருக்குது. நல்லா பாதுகாப்பான ஏரியா தானுங்க. ஸ்கொயரான பிட்டுங்க, எங்கேயும் இழுக்காதுங்க. நீ நீட்டாக ஸ்கொயராக வந்துடுங்க. கிழக்கு சர்வு மாதிரி வந்துடும். கிழக்கு சர்வே தானுங்க, நல்லாயிருக்கும். ஐடியா வந்தால் கால் பண்ணுங்கள். ஏக்கரா ஐம்பது லட்சம்ங்க. வடக்கு வளையத்துக்கு அடுத்தது புரயபாளையம். புரயபாளையம் போக வேண்டியது இல்லைங்க. கோவிந்தனூர் முன்னாடியே வந்துடும். கோவிந்தனூரில் இந்த பூமி இருக்குதுங்க. தேவைப்பட்டவங்க கால் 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 பண்ணுங்கள். நன்றி.